SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை உண்மையான தந்தை. காட்டின் வழியே வேதாளத்தை சுமந்து வந்து கொண்டிருந்தான் விக்ரமாதித்தன். ஒரு கதையை வேதாளம் கூறிச்சு. ஜெயநகர் அப்படின்ற ஒரு நாட்டுல மாயன் அப்படின்ற ஒரு வாலிபன் ஒருத்தன் இருந்தான். இவன் திருடுவதை தனது தொழிலாக கொண்டிருந்தான். அப்படி ஒரு முறை இரவு நேரத்துல திருடுவதற்கு அந்த ஊர்ல சுற்றி திரிந்த போது இரவு பணியில் இருந்த காவலர்கள் அவனை பார்த்து பிடிப்பதற்காக துரத்தினாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பி ஓடி அருகில் இருந்த ஒரு வீட்டின் அறையில புகுந்து ஒளிந்து கொண்டான். மாயன் அப்போது அந்த அறையில் இருந்த சுகந்தி அப்படின்ற ஒரு திருமணமாகாத ஒரு இளம் பெண்ணை அவன் பார்த்தான். அவளும் இவனை பார்த்து விட்டா. ஆனாலும் வெளியில் இருந்த காவலர்கள் கிட்ட மாயனை அவள் காட்டி கொடுக்கவே இல்லை. இதனால சுகந்தி மீது மாயனுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டது. சுகந்தியும் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவன்கிட்ட ஈர்க்கப்பட்டா. பிறகு தினமும் அந்த இரவு வேளையில அவர்களின் சந்திப்பு தொடர்ந்தது. ஒரு கட்டத்துல அவர்கள் மிக நெருங்கி பழகிய காரணத்தினால சுகந்தி கர்ப்பமடையவும் ஆரம்பிச்சா. இதை அறிந்த மாயனுக்கு அவளை கூடிய விரைவில் தாம் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியும் அளித்தான். ஆனா எதிர்பாராத விதமா மாயன் ஒரு திருட்டு சம்பவத்துல ஈடுபட்டு இருக்கும்போது காவலர்கள் அவனை கைது செய்ய முயன்ற போதும் அவங்களோட ஏற்பட்ட சண்டையில அவன் இறந்தும் போனான். இதை கேள்விப்பட்ட சுகந்தி மிகுந்த அதிர்ச்சி அடைந்தா. அதே நேரத்துல அவளுக்கு ஜெயன் அப்படின்ற இன்னொருத்தனுடைய திருமணம் செய்ய அவரது பெற்றோர்கள் எண்ணினாங்க. சுகந்தியும் தனது கர்ப்பத்தை மறைத்து ஜெயனை திருமணமும் செய்து கொண்டா. பின் பத்து மாதத்துல ஆண் குழந்தையும் பெற்றெடுத்த பிறகு அது ஜெயனுக்கும் தனக்கும் பிறந்த குழந்தைதான் அப்படின்னு ஜெயன் உட்பட அனைவருமே நம்பவும் வச்சா. அந்த ஆண் குழந்தைக்கு நகுலன் அப்படின்ற பெயரும் இட்டு இருவரும் பாசத்தோடு வளர்த்தும் வந்தாங்க. சில வருடங்கள்ல நகுலனின் தந்தை ஜெயன் இறந்தும் போனாரு. இப்போது நன்கு வளர்ந்து இளைஞராகிய விட்ட நகுலன் இறந்து போன தனது தந்தை ஜெயனுக்கு கங்கை கரையில திதி கொடுக்கும் பூஜையை செய்து அந்த திதி பிண்டத்தை கங்கை கரையில விட சென்ற போது இரண்டு கைகள் நீருக்குள்ளிருந்து தோன்றியது. அதில் ஒன்று ஜெயனுடையது, மற்றொன்று மாயனுடையது. இரண்டும் தானே நகுலனின் தந்தை அப்படின்னு சொல்லி தனக்கே அந்த பிண்டத்தை தருமாறு கேட்டது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நகுலன் தன்னோட தாய்க்கு சுகந்தி கிட்ட போய் இதை பத்தி கூறினான். அப்போது சுகந்தி நகுலன் கிட்ட உண்மையான தந்தை மாயன்தான் அப்படின்னு அவள் சொன்னான். இப்போது யாருக்கு இந்த திதி பிண்டத்தை அளிப்பது அப்படின்னு குழப்பத்தில் ஆழ்ந்தான் நகுலன். இதற்கு உன்னுடைய பதில் என்ன அப்படின்னு அந்த வேதாளம் விக்ரமாதித்தன் கிட்ட கேட்டுச்சு. திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பே ஒரு பெண்ணை கர்ப்பமாக்கி தவறை செய்தவன் மாயன். மேலும் நகுலன் பிறந்தது காரணமாக மாயன் இருந்தானே தவிர ஒரு தந்தைக்குண்டான எந்த கடமையுமே நகுலனுக்கு செய்யவே இல்லை.
அதுபோலத்தான் கர்ப்பம் அடைந்த ஜெயனை திருமணம் செய்து கொண்டு மிகப்பெரிய துரோகத்தை ஜெயனுக்கு செய்து வச்சா நகுலனின் தாய் சுகந்தி. அதே நேரத்துல நகுலன் தன் மகன் என்று கருதி மகனுக்கான சிறந்த தந்தையாக வாழ்ந்து மறைந்தவன் தான் ஜெயன். இவை எல்லாவற்றையும் தீர ஆலோசிக்கும் போது ஜெயனே அந்த பிண்டத்தை பெறும் தகுதியானவனும் கூட. உயிர் கொடுத்ததால மட்டும் ஒருத்தன் தந்தையாகி விட முடியாது. தந்தைக்கான கடமை அனைத்தையுமே ஒருத்தன் சரியாக எவன் செய்கிறானோ அவனே அந்த குழந்தைக்கு உண்மையான தந்தையாக மாறுகிறான் அப்படின்னு சொன்னான் விக்ரமாதித்தன். விக்ரமாதித்தனின் பதிலை கேட்ட அந்த வேதாளம் சரியான பதில் அப்படி என்று கூறிக்கொண்டே திரும்பவும் பறந்து சென்று முருங்கை மரத்தில் ஏறிக்கொண்டது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.